ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் 11th standard new book வந்து மொழித்திறன் பயிற்சி வந்து ஃபுல்லாக வந்து டெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃபுல் டெஸ்ட்டு தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து 15 கேள்விகள் வந்து கேட்டிருக்கேன். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து விடைக்கேற்ற வினாவை அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். இதுக்கான வினா என்னன்னு கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் கொஸ்டின் மார்க் போட மறந்துட்டேன். விடை மீனாட்சி சுந்தரனார் எவற்றை பாடுவதில் வல்லவர். அடுத்து பொறுத்துக. பொறுத்துக. விடை வந்து ஆப்ஷன் பி, அதாவது வாடகை வந்து குடிக்கூலி. அடுத்து தேசம்னா வந்து நாடு, ராஜ்யம் மாநிலம், தருணம் உரிய வேலை. அடுத்து யுகம் என்னும் பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல். விடை ஊழி. அடுத்து பிழையற்ற தொடரை காண். விடை முயற்சி செய்தால் அதற்கேற்ற பலன் வராமல் போகாது. அடுத்து வல்லினமைகளை இட்டும் நீக்கியும் எழுதுக. விடை சி, கல்வி கேள்விகளில் சிறந்தவர், நன்மை தீமைகளை புரிந்து பேசுபவர். அடுத்து பிழையான தொடரை கண்டறிக. பிழையான தொடரை கண்டறிக. விடை தமிழர் ஆற்று தண்ணீரை தேக்கி சேமித்து கால்வாய் வெட்டி பாசனம் செய்தனர். இதுதான் வந்து தவறு. ஏன்னா சேமித்து இந்த இடத்துல வந்து இக்கு வரும். சேமித்து கால்வாய் வெட்டி பாசனம் செய்தனர். இதுதான் வந்து பிழையான தொடர். அடுத்து பொறுத்துக. பொறுத்துக. பொறுத்துக.
விடை வந்து ஆப்ஷன் பி, அதாவது தொல்காப்பியம் இலக்கண நூல், திருக்குறள் அறநூல், புறநானூறு சங்க நூல், திருவாசகம் பக்தி நூல். அடுத்து ஐடோல்ஸ் வார்த்தைக்கு தமிழ் சொல். ஐடோல்ஸ் என்ற வார்த்தைக்கு தமிழ் சொல். ஆன்சர் சிலைகள். அடுத்து பசிக்கயிறு இலக்கண குறிப்பு. பசிக்கயிறு இலக்கண குறிப்பு. விடை வந்து ஏ உருவகம். அடுத்து பிழையற்ற தொடரை காண். பிழையற்ற தொடரை காண். விடை நான் கேட்டவை இவை அல்ல. அடுத்து வித்வ பாலசபை என்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல். விடை இளங்கலைஞர் மன்றம். அடுத்து அழிந்த வரலாறு இலக்கண குறிப்பு. விடை தெரிநிலை இறந்த கால பெயரெச்சம். அடுத்து பிழையற்ற தொடரை காண். பிழையற்ற தொடரை காண். விடை ஆப்ஷன் ஏ ஆங்கிலம், மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளை கற்றுத் தேர்ந்தவர். ஆகியன்னு வரும். அடுத்தது செய்வினை தொடரை கண்டறிக. செய்வினை தொடரை கண்டறிக. விடை திருவிகாவை தமிழ் தென்றல் என அழைக்கின்றனர். அடுத்து பொருத்துக. பொருத்துக. விடை ஆப்ஷன் ஏ, அது ஸ்கல்ப்சர்னா சிற்பம், எபிகிராஃப் கல்வெட்டு, மைக்ரேஷன் புலம்பெயர்தல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து எத்தனை மார்க்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது கொஸ்டின் தரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கொஸ்டின் வந்து நல்லா இருந்துச்சா, பெட்டராக இருந்துச்சா, இதை விட வந்து சிறப்பாக எடுக்கணுமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மார்க்கையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபுல்லாக டெஸ்ட்டு அட்டன் பண்ணிவிட்டு மார்க்கு வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த பிடிஎஃப்பை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் எல்லாம் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.